குடியாத்தம் அடுத்த ராமாலை கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராமாலை கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுப்பிரமணி கலைக்குழு மற்றும் தாழை சிலம்பம் பயிற்சி மாஸ்டர் சிவகுமார் தலைமையிலான பள்ளியின் மாணவ மாணவிகள் கண்கவர் கலையான சிலம்பாட்டம், கத்திச்சண்டை, நெருப்பு வளையம் தாண்டுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. மேலும் பெண்கள் மாவிளக்கு மற்றும் சீர்வரிசை தட்டுக்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட்டனர். இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். இதில் கோவில் தர்மகர்த்தா சின்ன பையன் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு ஐந்து வகையான உணவினை அன்னதானமாக வழங்கினார்.